என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஆணவம் அழிந்ததடி நாவல் பகுதி எட்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சந்தனா திருமணத்திற்கு வீட்டிற்கு சுண்ணாம்பு அடிக்க கூட காசு கொடுக்காத சித்தி அழகியின் திருமணத்திற்கு இப்படி வாரிக்கோரி செலவு செய்வதை நினைத்து அப்பா மனம் வேதனையில் துடிக்கவே செய்தது. அழகியின் திருமணத்திற்கு வாங்கும் கடனை ஓடி ஓடி உழைத்தாலும் தன் காலம் முடியும் முன் அதை அடைக்க முடியுமா என்ற சந்தேகம் அப்பா மனதில் எழ நிம்மதி இழந்தவர் நாளை சந்தனா திருமணம் என்பதையும் பாராது மாப்பிள்ளை வீட்டார் சென்ற அரை மணி நேரத்தில் ஆட்டோவை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டார். அதன் பிறகுதான் சித்தி ருத்ரன் வீட்டிலிருந்து கொண்டு வந்த இனிப்பு பழங்களை எல்லாம் உற்றார் உறவினர்களுக்கும் அடுத்த வீட்டாருக்கும் அழகியை பெண் பார்க்க வந்தவர்கள் கொண்டு வந்ததாக கூறி கொடுத்தாள். பொண்ணு பார்க்க வந்ததுக்கே இவ்வளவு கொண்டு வந்திருக்காங்கன்னா பெரிய இடம்தான் போல உறவினரான கலா என்ற அந்த பெண்மணி கூற, ஆமக்கா பெரிய இடம், மாப்பிள்ள அமெரிக்கால வேலை பாக்குறாரு. அப்படியா? மூக்கின் மீது விரலை வைத்து கேட்ட அந்த பெண்மணி, ஆமா நாளைக்கு சந்தனா கல்யாணம் இருக்குல்ல, அதுக்கான எந்த அலங்காரத்தையும் வீட்டுல காணோமே, சும்மா வீட்டுல ஒரு சுண்ணாம்ப மட்டும் அடிச்சிருக்கீங்க, உன்னுடைய சித்தி புத்திய காட்டிட்ட பாத்தியா, உன் பொண்ணுக்கு டாக்டர் மாப்பிள்ள, அதுவே சந்தனாவுக்கு ஏதோ படுக்கையில விழுந்து கிடக்கிற மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வைக்கிறீங்களாமே, அஞ்சு காசு கூட உங்களுக்கு செலவில்லையாமே. நீ வேறக்கா, அதுங்க அது வேணும் இது வேணும்னு உயிரை எடுக்குதுங்க, இருக்கிற காசையெல்லாம் அவங்க கேட்டதை செய்யவே செலவாயிடுச்சு. இனி அழகி கல்யாணத்துக்கு வீடை தான் விக்கணும். அப்படி என்ன மாப்பிள்ளை வீட்டுல கேக்குறாங்க? பொண்ணுக்கு ஐம்பதாயிரத்துக்கு குறையாம பத்து பதினஞ்சு பட்டு சேலை வாங்கி கொடுக்கணுமா? அது மட்டும் இல்ல, ஒரு பத்து பதினஞ்சு சவரன் நகை போட்டா போதும், ஆனா கழுத்து நிறைய கை நிறைய தங்கம் இருக்கணும். அவ்வளவு பண்ண உங்களால முடியாதுதான், ஆனாலும் எங்க உறவுக்காரங்க நகைகளை தான் அதிகம் பாப்பாங்க, அதனால நீங்க போடுற பத்து பதினஞ்சு சவரன் தங்க நகையோட சேர்த்து கொஞ்சம் கவரிங் நகையையும் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லுதுங்க. தங்கத்துக்கு எப்படி விலை ஏறிட்டு போகுதோ அதே மாதிரி இந்த கவரிங்க்கு கூட விலை ஏறிட்டு போகுது. அதை யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அப்படின்னா சந்தனா நாளைக்கு கல்யாணத்துக்கு போடுற நகைகள்ல பாதிக்கு மேல கவரிங் தானா? ஆமாக்கா. நகையெல்லாம் எடுத்துட்டீங்களா? ஆமாக்கா, அதையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. பட்டு புடவை அதையும் எடுத்துட்டோம். எவ்வளவு எடுத்தீங்க? அது ஒரு பத்து பதினஞ்சு.
ஒவ்வொன்றும் எவ்வளவு விலைக்கு எடுத்தீங்க? ஐம்பதாயிரம், எழுபத்தஞ்சாயிரம், ஒரு லட்சம் அப்படி எடுத்து வச்சிருக்கோம். என்ன போய் சித்தி புத்திய காட்டிட்டேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? ஐயையோ, நான் கேள்விப்பட்டது அப்படி இருந்ததுடி. உண்மையிலேயே இப்படியெல்லாம் பண்ணீங்களா? ஆமாக்கா, சேர்த்து வச்ச காசெல்லாம் அப்படியே தண்ணியா கரைஞ்சிடுச்சு போங்க. நீ சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமாக்கா, சந்தேகமா இருந்தா நீங்க வந்து சந்தனா ரூம்ல இருக்கிற பட்டு புடவை நகையெல்லாம் பாருங்க. நான் என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்? ஆனா கனகா, நான் வேற மாதிரியில கேள்விப்பட்டேன். என்ன கேள்விப்பட்டீங்கக்கா? ஏதோ உடம்பு முடியாத ஒரு பையன் ஆனதால அஞ்சு காசு செலவில்லாம சந்தனாவை கட்டி கொடுக்குறீங்களாம். கல்யாண செலவை கூட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் பாத்துக்கிறாங்களாம். அதனாலதான் ஏதோ ரொம்ப நெருங்கின சொந்தமான எங்களை மாதிரி சில பேரை மட்டும் கல்யாணத்துக்கு கூப்பிட்டு இருக்கீங்களாம். அக்கம் பக்கத்துல இருந்து கூட ஒரு அஞ்சு ஆறு குடும்பத்தை தான் கல்யாணத்துக்கு கூப்பிட்டு இருக்கீங்களாமே. அது மட்டும் இல்ல, அஞ்சு காசை கூட சந்தனா கல்யாணத்துக்கு செலவு பண்ண மாட்டேன்னு நீ பிடிவாதமா இருக்கியாமே. வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும்னு உன் புருஷன் சொல்லும் போது கூட சுண்ணாம்பு அடிக்க கூட காசு இல்லைன்னு நீ சொல்லிட்டியாமே. அதுக்கப்புறமா அவரு ஏதோ ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்கி வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்சதா கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லையே, நீ சொன்ன இந்த நகை பட்டு புடவை இதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்ததா தானே கேள்விப்பட்டேன். இது மட்டுமா, இந்த ஸ்வீட்டு பழம் எல்லாம் கூட சந்தனாவை கட்டிக்க போற அந்த பையன் வீட்டுல இருந்து தான் கூட கூடையா வந்து இறங்கிச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஐயோ ஐயோ, வாயில் அடித்து கொண்ட சித்தி, இந்த பொய்யெல்லாம் உங்ககிட்ட சொன்னது யாரு? என் தங்கச்சி லதா தான். அவ வீடு உன் வீட்டுக்கு பக்கத்துல தானே இருக்கு. நீ ஹச்சுன்னு தும்முனா கூட அது அவ வீட்டுல கேக்குமே. ஐயோ அக்கா, லதா ஏதோ தெரியாம பேசிட்டு இருக்கா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பிச்சைக்காரங்கக்கா, அஞ்சு காசுக்கு தேற மாட்டாங்க. அப்படி இருக்க எதுக்காக இவ்வளவு செலவு பண்ணி சந்தனா மாதிரி ஒரு பேரழகிய படுக்கையில விழுந்து கிடக்குற மாப்பிள்ளைக்கு கட்டி வைக்கணும்? அவ அழகுக்கு நீ நான்னு சொல்லி நல்ல மாப்பிள்ளைங்களே வந்து அஞ்சு காசு வரதட்சணை இல்லாம கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிருப்பாங்களே. போன வருஷம் கூட ஒரு பையன் பொண்ணு கேட்டு வந்தான்ல, நீதான் அஞ்சு காசு கூட இல்ல, இப்ப கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொல்லி விரட்டி அடிச்சிட்டியாமே. அந்த பையன் வரதட்சணையா எதுவும் வேண்டாம், கல்யாணத்தை கல்யாணத்தை மட்டும் நடத்தி வைங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு கல்யாண செலவுக்கு கூட எங்க கிட்ட காசு இல்ல, வேணும்னா சும்மா இழுத்துட்டு போன்னு சொன்னியாமே. இந்த விஷயத்த நீ உன் புருஷன் கிட்ட கூட சொல்லலையாமே. ஐயோ அக்கா, இப்படி எல்லாம் யாருக்கா உங்ககிட்ட சொன்னது? எல்லாம் லதா தான் சொன்னா. லதாவுக்கு எதுவுமே தெரியல போங்க. இந்த மாப்பிள்ளை வேண்டான்னு நான் தலை தலையா அடிச்சுக்கிட்டேன். இவ்வளவு காசு செலவு பண்ணி எதுக்காக நம்ம பொண்ண படுக்கையில விழுந்து கிடக்குற ஒருத்தனுக்கு கட்டி வைக்கணும் அப்படின்னு என் புருஷன்கிட்ட கேட்டேன்.
ஆனா அவருதான் ருத்ரன் ரொம்ப நல்ல பையன், ரொம்ப நல்ல குணம், இப்ப விபத்துல அவன் படுக்கையில விழுந்துட்டான், அதுக்காக நல்ல குணம் உள்ள பையனை வேண்டான்னு சொல்லக்கூடாது, நம்ம பொண்ணு அந்த வீட்டுல கட்டி கொடுப்போம், அவ நிம்மதியா சந்தோஷமா இருப்பா அப்படின்னு சொல்லி என் பேச்ச கேட்காம இந்த கல்யாண ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணியிருக்காரு. நம்ப முடியலையே. அதுதான்க்கா உண்மை. நீங்க நாளைக்கு கல்யாணத்துக்கு வருவீங்கல்ல, அப்ப உங்களுக்கு எல்லாம் புரியும். மாப்பிள்ளை வீட்டுல அஞ்சு பைசாவுக்கு கூட தேர மாட்டாங்க. எல்லா செலவையும் நாங்க தான் பாத்துக்கிறோம். கடைசியில கல்யாண செலவையாவது நீங்க பாத்துப்பீங்களான்னு நான் தான் கேட்டேன். அப்ப கூட பாதி செலவு நீங்களே பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி பாதி காசு எங்க கிட்ட கேக்குறாங்கக்கா. அப்படியா? இது எதுவும் எங்களுக்கு தெரியாதுடி. நாளைக்கு நீங்க கல்யாணத்துக்கு வருவீங்கல்ல, வந்து பாருங்க மாப்பிள்ளை குடியிருக்கிற வீட்டை. ஏதோ வாடகை வீட்டுலதான் குடியிருக்காங்க, சொந்த வீட்டையெல்லாம் வித்துட்டாங்க. கல்யாணத்துக்கு நீங்க நாளைக்கு வருவீங்கல்ல? கண்டிப்பா. எங்களை மாதிரி ரொம்ப நெருங்கின உறவுக்காரங்க கொஞ்சம் பேரை தானே நீங்க கல்யாணத்துக்கு கூப்பிட்டு இருக்கீங்க. நம்ம தூரத்து சொந்தக்காரங்க எல்லாம் சந்தனா கல்யாணத்தை பார்க்க ஆசையா இருக்கு, ஆனா எங்க யாரையும் கல்யாணத்துக்கு கூப்பிடவே இல்ல. கல்யாணத்துக்கு கூப்பிட்ட நீங்க அங்க போய் நடக்கிறதெல்லாம் வீடியோவா எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க, நாங்களும் பாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் என் தங்கச்சி லதாவும் கண்டிப்பா கல்யாணத்துக்கு வருவோம். சரிக்கா, வந்து நடக்கிற கூத்த நீங்களே பாருங்க என்று கூறிவிட்டு வீட்டிற்கு வந்த சித்தி, அடுத்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல அவ அவ நம்பர் ஒன்னால இருக்கிறா. வீட்டுக்குள்ள நாலு செவுத்துக்குள்ள நடக்கிற விஷயத்த கூட ஏதோ கூடவே உட்கார்ந்து பார்த்த மாதிரியில பேசுறாளுங்க. பெரியவங்க சொன்னது எவ்வளவு சரி, வீட்டு சோத்துக்கு கூட காது இருக்குமாம்ல என்று கூறி புலம்ப ஆரம்பித்தாள் சித்தி. மறுநாள் காலை ஆறு மணிக்கே சந்தனாவை தயார் செய்ய பியூட்டிஷியன் வந்துவிட அப்போதும் அவள் வந்திருக்கும் உறவினர்களுக்கு டீ போட்டுக் கொண்டிருந்தாள். பியூட்டிஷியனை கண்டதும் சித்திக்கு ஏனோ கோபம் வந்துவிட்டது. இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு, வந்து உட்கார்ந்திருக்கிற உறவுக்காரங்களுக்கெல்லாம் இட்லி அவதான் பண்ணணும். இப்பவே இந்த பியூட்டிஷியன் வந்து என்னத்தை புடுங்க போறாங்க? முணுமுணுத்தபடியே பியூட்டிஷியனின் அருகில் வந்த சித்தி, எதுக்காக இவ்வளவு காலங்காத்தால வந்திருக்கீங்க என்று கேட்க, கல்யாண பொண்ணு அலங்காரம் பண்றதுக்கு வந்திருக்கோம்மா, எல்லாம் பக்காவா இருக்க வேண்டாமா? இல்லனா நீங்க எங்களை தானே குத்தம் சொல்லுவீங்க. நாங்க எதுக்குங்க உங்களை குத்தம் சொல்ல போறோம்? எங்க பொண்ணு எப்படி இருக்கோ அப்படிதானே இருக்கும். ஏதோ சாயம் பூசுற மாதிரி நீங்க கொஞ்சம் பூசி விட்டுட்டு போவீங்க. உங்களை குத்தம் சொல்லி என்ன ஆக போகுது? நீங்க வேணா போயிட்டு கொஞ்சம் கழிச்சு வாங்களேன். இல்லைங்க, எங்களுக்கு குடுக்கற காசுக்கு நாங்க சின்சியரா வேலை பார்க்கணும் இல்லையா? பொண்ணை அனுப்பி வைங்க சரி, அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிவிட்டு சமையல் அறைக்கு வந்த சித்தி மனமில்லா மனமோடு சந்தனாவை தங்கள் அறைக்கு அனுப்பி வைத்தாள். எட்டு மணி ஆன போது மயில் நிற பட்டு சேலையில் தங்க நகைகள் அணிந்து ஜக ஜகவென ஜொலித்து அறையிலிருந்து வெளிப்பட்ட சந்தனா ஒரு தேவதை போன்றுதான் காட்சியளித்தாள். உற்றார் உறவினர்களின் விழிகள் அனைத்தும் அவள் மீதுதான் பதிந்து கிடந்தது. ஒரு முறை அவளை பார்த்தவர்களின் விழிகள் அவள் மீது இருந்து அசையவே இல்லை. அந்த அளவு அவள் அழகு தேவதையாக காட்சியளிக்கிறாள். அக்கா பாத்தியா, இந்த கனகா சொன்னதெல்லாம் சுத்த பொய். சந்தனா போட்டிருக்கிற நகைகளை எல்லாம் பார்த்தா கவரிங் மாதிரியா இருக்கு. எல்லாம் சுத்த தங்கம் வைரம். வளையல கூட பாரு, வைரம் தங்கம்னு தான் வளையல் எல்லாம் போட்டிருக்கா. லதா தன் அக்கா கலாவிடம் கூற, ஆமடி, இவளை பத்தி தெரியாது, சித்தி கொடுமைக்கு பேர் போனவளாச்சே. குரலை தாழ்த்தி இருவரும் பேசிக்கொண்டனர். அப்போதுதான் அழகியை தன்னால் முடிந்த அளவு அலங்காரம் செய்து அழகியின் அறையிலிருந்து அழைத்து வந்த சித்தி தேவதை போல் ஜொலித்து நிற்கும் சந்தனாவை கண்டு வாயடைத்து போனாள். ஒரு நாளே ஆனாலும் இவளுக்கு இன்னைக்கு திருநாளுதான் போ. நாளையிலிருந்து பிச்சைக்காரி. ஆனா அதெல்லாம் யாருக்கு தெரிய போகுது? இன்னைக்கு ஏதோ கோடீஸ்வரி மாதிரில இருக்கா. அழகியிடம் புலம்பி விட்டு சந்தனா அப்பா அருகில் வந்தாள் சித்தி. என்னங்க, டைம் இப்பவே எட்டு ஆயிடுச்சு, ஒன்பது மணிக்கு முகூர்த்தம்னு சொன்னாங்க. நம்ம உறவுக்காரங்களை எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிட்டு போக வேன் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? என்ன வேன் இன்னையும் காணோம் என்று கேட்டாள். இல்ல கனகா, அத கூட சமந்தி அம்மாவே அனுப்பி வைக்கிறதா சொன்னாங்க. அவங்க அனுப்பி வைக்கிறதா சொன்னாங்களா? அவங்க ஏதாவது ஒரு வேனை நம்ம குடும்பத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. மத்த உறவுக்காரங்களை எல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாமா? ஏதோ ரொம்ப நெருக்கமானவங்கன்னு சொல்லி அப்படி இப்படின்னு கொஞ்சம் பேரை தான் கூப்பிட்டோம். கடைசியில பார்த்தா நூறு பேருக்கு மேல இருக்காங்க. இவங்களை எல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாமா? கனகா, சம்மந்தி அம்மா உறவுக்காரங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நான் ஒரு நூத்தி இருபத்தஞ்சு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டேன். சந்தனாவுக்கும் நமக்கும் ஒரு கார் அனுப்பி வைக்கிறாங்களாம், மத்தவங்களுக்கெல்லாம் வேன் அனுப்பி வைக்கிறதா சொல்லிட்டாங்க. இந்த அம்மா ஏங்க காசை இப்படி தண்ணியா செலவு பண்ணுது? இந்த காசை வச்சு அவங்க பையனுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்ல. சரி, அதை விடுங்க, அது அவங்க பாடு. இப்பவே டைம் எட்டு பதினஞ்சு ஆயிடுச்சு, ஒன்பது மணிக்கு முகூர்த்தம். வேன் எப்ப வருமா? கொஞ்சம் போன் பண்ணி அந்த அம்மா கிட்ட கேளுங்க. இல்ல கனகா, அவங்க இப்பதான் கொஞ்சம் முன்னாடி போன் பண்ணாங்க. நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? நாங்க வேன் எல்லாம் அனுப்பிட்டோம், காரும் வந்துடும், வந்த உடனே ஏறி வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்பா கூறி முடிப்பதற்குள் வீட்டு வாசலில் ஹார்ன் சத்தம் கேட்டது. எட்டி பார்த்த சித்திக்கு தலை வேகமாக சுற்றியது. விலை உயர்ந்த தங்க நிற கார் ஒன்று முன் வாசலில் நிற்கிறது. அந்த காரின் பின்னால் வரிசையாக சொகுசு வேன்கள் வந்து நிற்கின்றன. சொகுசு வேன்களை கண்டதும் உற்றார் உறவினர்களுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அனைவரும் வேன்களில் சென்று ஏறிக்கொள்ள, காரில் சந்தனாவும் வீட்டாரும் ஏறிக்கொள்ள கார் புறப்பட்டது. அதை பின்தொடர்ந்து வேன்களும் வந்தன.
அந்த அழகான அரண்மனை போன்ற பங்களா முன் கார் வந்து நிற்க பிரம்மாண்டமான கேட் திறந்து கொண்டது. கார் உள்ளே நுழைய வேன்களும் உள்ளே நுழைந்தன. அனைத்து வேன்களும் உள்ளே வந்த பிறகு கூட பறந்து விரிந்து கிடக்கும் முன் வாசலில் இன்னும் ஏராளமாக இடம் இருக்கிறது. இது யாரோட வீடு? வந்தவர்களும் சந்தனா வீட்டாரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கேட்டுக்கொண்டனர். என்னங்க, எனக்கு என்னவோ இது அந்த ருத்ரன் தம்பியோட மாமா வீடுன்னு தோணுது. கற்பக அம்மா கிட்ட அன்னைக்கு பேசிட்டு இருந்தாங்களே அவங்க அண்ணன், அவங்க வீடாதான் இருக்கும். வாங்கின கடனை வட்டியோடு திருப்பி கொடுத்திருக்காருன்னா அவர் அந்த அளவு இப்ப வசதியா இருக்காருன்னு தானே அர்த்தம். கல்யாணத்தை இந்த வீட்லயே நடத்துங்கன்னு அவர் சொல்லியிருப்பார் போல. சித்தி கூற அப்பாவுக்கும் சந்தனா அழகிக்கும் அது சரிதான் என்று தோன்றியது. வீல் சேரை உருட்டி கொண்டு வாசலுக்கு வந்த ருத்ரனின் அம்மா, வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, உள்ள வாங்க என்று முகம் மலர அனைவரையும் வரவேற்க அனைவரும் வீட்டிற்குள் வந்தனர். பகுதி எட்டு நிறைவடைந்தது. பகுதி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.